Hello friends, welcome to Masala Train. இன்றைக்கி நம்ம வரகு அரிசியில் தயிர் சாதம் எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். எல்லாத்துக்குமே தெரியும் சிறுதானியம் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது அப்படின்ட்டு. இந்த தயிர் சாதம் பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். இதுக்காக நான் ஒரு கப் வரகரிசி எடுத்துருக்கிறேன். இது நல்லா அலசி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். ஒரு கப் அரிசிக்கு நான் வந்து நாலு கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். இதுதான் வந்து கரெக்டான அளவு. இது ஊறினதுக்கப்புறம் குக்கரில் வேக வச்சிடலாம். நீங்கள் அரிசி வேக வைக்கிறதுக்கு எந்த அளவுக்கு விசில் விடுவீங்களோ அதே அளவுக்கு வந்து இதுக்கு விசில் விட்டால் போதும். இப்போ எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், கரெக்டாக வெந்திருக்கு. இதில் கஞ்சியும் இல்லை, அதே டைமில் வேகாமையும் போகலை, கரெக்டாக வெந்திருக்கு. நம்ம தயிர் சாதம் செய்ய போகிறனால இதை நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்தளவு நல்லா கொல கொலன்னு இருக்கிற மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இந்த தயிர் சாதத்துக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு சேர்த்திக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இதோட கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். உளுந்து பருப்பு சேர்த்திக்கோங்க. சீரகம் கால் டீஸ்பூன் எடுத்துக்கலாம். ஒரு ஏழு எட்டு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், இதையும் சேர்த்திக்கலாம். இதோட மூணு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு இஞ்சியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அப்புறம் கருவேப்பிலையை சேர்த்திருங்க. இஞ்சி சேர்த்தும் போது நல்லா மணமாக இருக்கும் தயிர் சாதம். இது ஓரளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. சின்ன வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துடணும், அது வரைக்கும் வதக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை வரகரிசி சாதத்தோடு நல்லா கலந்து விட்டுருங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாம். இது நீங்கள் உடனே சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா தயிர் சேர்த்திக்கங்க. அப்படி இல்லை அப்படின்னா பால் கலந்துட்டு அது கூட கொஞ்சமாக தயிர் சேர்த்திட்டீங்க அப்படின்னா புளிக்காமல் இருக்கும். ஒரு அஞ்சாறு மணி நேரம் கூட நீங்கள் வச்சுருக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா பால் தான் சேர்த்திருக்கேன். அது கூட கொஞ்சமாக தயிர் எடுத்துருக்கிறேன். காலையிலே நீங்கள் செஞ்சுட்டு இதை வந்து நீங்கள் லஞ்சுக்கு கூட எடுத்துகிட்டு போய்க்கலாம். இதை நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் கடைசியில் மாதுளம்பழம் சேர்த்திக்கலாம். மாதுளம்பழம் சேர்த்தும் போது இது வந்து நல்ல ஒரு இனிப்பு டேஸ்ட் கொடுக்கும். அதனால் சாப்பிட்றதுக்கு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கொல கொலன்னு இருக்கிற மாதிரி கிளறிக்கங்க. இல்லைன்னா ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் கழித்து பார்க்கும்போது நல்லா கெட்டியாயிரும் சாதம். கடைசியாக கொத்தமல்லி இலை தூவிக்கலாம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டான வரகரிசி தயிர் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.